வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகி நன்றி. இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் திறக்க போகிறாங்க. அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கார் பிரதமர் நரேந்திர மோடி. ஐநூறு ஆண்டுகளாக, அது பல ஆண்டுகளாக தவமாக மக்கள் வேண்டி விரும்பினது. இவங்க ஆரம்பத்தில் ஜனசங்கலேருந்தே ராமர் கோயில் வே மாதிரி மேனிஃபெஸ்டோலாம் சொல்லி அதுக்கு ரத யாத்திரை அத்வானிலாம் போவோம். அப்போ இவர் பெரிய பிரபலம் இல்லை மோடியெல்லாம். அது கூட அத்வானியும் சொல்லியிருக்காரு. அந்த வந்து இவர் கையால் நடக்குது. அது இப்போது நூற்றி நாற்பது மக்கள் கோடியோட கனவு இப்போ அது பண்ணுறோம். இதனால் ஆன்மீக வளர்ச்சி இதெல்லாம் இது உலகம் பூராக்கு இதாகும். இது எப்படி மற்ற மதத்துக்கள் இருக்குது அந்த மாதிரி ராமர் என்ன இது அங்கே வந்து ப படையெடுத்து முஸ்லீம் மதத்தினரோட இது இருந்து அது பல காலம் பிரச்சனையாகி பாபர் மசீத் யூஸ்வல் ஆகி இவர் வந்தப்புறம் தான் அது முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி தான் காஷ்மீர் டெம்பரரி பர்மனெண்ட்டாக வச்சுருந்தானே எடுத்து விட்டாச்சு. இப்போ அங்கே இண்டஸ்ட்ரிலாம் வரும். மற்றவங்களுக்கு தெரியும், இண்டஸ்ட்ரி வந்தால் நல்லா டெவலப் ஆகும். இல்லைன்னா மூலச்சல இப்போ குண்டு வெடித்து அது மாதிரிலாம் இதுவும் கிடையாது. இப்போ ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் டூரிஸ்ட் போயிட்டு வந்துட்டாங்க காஷ்மீர். இதெல்லாம் காங்கிரஸ் இருந்தால் நடக்கவே நடக்காது அறவே. சும்மா காங்கிரஸ் திமுக வாய்களே பேசுவானுங்க, ஒன்றும் நடக்காது. இப்போ ராமர் தான் அதே மாதிரி பிரச்சனை இருந்து அவங்களுக்கு தனியாக சரவு பக்கம் அந்த பக்கம் கொடுத்தாச்சு அஞ்சு அஞ்சு ஏக்கருக்கு மேலே. அவங்க அதில் மாஸ்க் கட்டுறாங்க. இவர் இங்கே இது இப்போது கட்டி முடிய போய் இன்னும் கட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த டைம் குடிச்சிருக்காங்க. அதான் கீழ்த்தளத்தில் குழந்தை ராமர், மேல் தளத்தில் நடு வயசு இளமை அந்த ஸ்டாச்சு. அது கீழ்த்தளத்தில் உள்ள குழந்தை ராமரை இவர் பிரதிஷ்டை செய்ய போகிறார். இதுக்கு விரதம் இருக்கார், பதினஞ்சு நாள் பக்கம் விரதம் இருக்கார் மோடி. விரதம் இருந்தால் செய்கிறார். அவங்களுடைய இது என்னவோ அதுபடி தான் பாலிசி தான் பண்ணியாகும். அப்போது உங்கள் ஆசி பலாண்டு கனவு அப்படின்னு சொல்கிறார் வழியா எங்கேயுமே ரெண்டாயிரத்தி பதினாலில் சொ லைட்டாக சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் எங்கேயுமே ராமர் கோயிலை பற்றி சொல்ல. இப்போ கட்டி முடிச்சிருக்க எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தா அவன் வந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுக்கு வேண்டி வரமாட்டேங்கிறான், அவ்வளோதான். இது எங்கேயும் நீ சொல்ல போகிறதில்ல. பதினாலில் லேசாக குறிப்பிட்டதோடு சரி, அவ்வளோதான். அந்த தேர்தல் அறிக்கை எங்கேயுமே ராமர் அப்படியே அரசியல்லாம் பண்ணல இவங்க இதை பண்ணுற மாதிரி. இப்போது கூப்பிட்டது அவங்க வரலைன்னா அது அவங்க பாடு. இந்துக்கள் எண்பது பர்சன்ட் இருக்கான், அவன் பார்த்துப்பான். நார்த்தில் உள்ளவன் பத்து ஸ்டேட்டில் இந்த கோமூத்திரன் சொன்னார் இல்லையா ஒருத்தர் தருமபுரி எம்பி, வினோதமான ஆளுங்க, அதுதான். அதனால அது வந்து பயன் கிடைக்கும். அது ஒரு பக்கம். இன்னொரு இடத்துல ஒரு செயல் கூட்டத்தில் அண்ணாமலை கூப்பிடும் போ குறிப்பிடும் போது இப்படி சொல்கிறார், நம்மக்கிட்ட இருந்தாங்க போனாங்க, சாப்பாடு நல்லா இல்லைங்கிறாங்க, ரைட், மோடி ஏற்றுட்டவங்க யார் வேணால் வரட்டும், அப்பத்தில நம்ம வந்து நம்ம வேலையை இன்னும் அறுபது நாள் செய்யணும், இருபத்தஞ்சி தொகுதி இருக்குது, இது வேடிக்கை இல்லை, உண்மை தான், களத்தை பார்த்தாலும் தெரியும், சும்மா ஒரு ஏசியில் உட்காந்து சொல்கிறவனுக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கட்டும், அதை பற்றி விடுங்க, நீங்கள் களத்தில் வேலை செய்யுங்க, இப்போ இல்லைன்னா எப்போ இல்லைன்ற மாதிரி இப்போ இந்த டயத்தை தருணத்தை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. இப்போ இந்த மாதிரி இவர் பண்ணவும் இந்த ஸ்டாலின் பயம் வந்து போச்சு. ஏன்னா அவர் உடம்பு சரியில்லைங்கிறாங்க, உடம்பு சரியில்லை நல்லா இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் துர்கா ஸ்டாலின் உடம்பு சரியில்லைங்கிறாங்க. எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அவர் நான் நல்லா தான் இருக்கேன்றார், மக்களுக்காக செய்கிற நல்லா இருக்கேன்னு உதய ஸ்டாலின் சொல்கிற அப்படி. இப்போது எல்லோரும் என்ன கேட்குறாங்க, என்ன அவசர அவசரமாக கட்சியில் பெரிய பொறுப்பு வராமல் எதுக்கு துணை முதல்வர் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். இவர் போகும்போது யாராவது மூத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு போகணும், நம்பிக்கை இல்லாத மாதிரி பையன்கிட்ட கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிற போல் ஒரு பயம் வந்து போச்சு. ஒரு வேளை ஏஜ் ஆகுது, உடம்பு சரியில்லை, வெளியில் சொன்னாலுமே அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு இஷ்யூ இருக்குன்றாங்க. ஏன்னா கட்சியில் பெரிய ஆளில் வரல, அவர் ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒன்றும் தெரியாது. எந்த இப்போ பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் கூப்பிட்டு போகிறா அப்படி திருநெல்வேலியில் மழை பெய்யும் போது ஒரு டேரக்டரை ஆக்ஷன் கேமரா அண்ணாமலை சொல்கிற மாதிரி. அவர் வேங்கை வயலில் மலம் கலந்தான்னா இன்னும் ஒரு வருஷமாக கண்டுபிடிக்கிறானுங்க ஆச்சுங்களா. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. என்ன தெரியும் செய்ய? ஸ்டாலின் ஒரு ஆட்சியாண்டே ஒன்றும் பிரமாதமாக இல்லை, ஒன்று யாரோ ஐஏஎஸ் ஆள்றாங்க, இவர் உட்காந்து என்ன போகுது, உதயநிதி உட்காந்து இல்லைங்களா. அதில் வேறு இப்போ அந்த அன்னபூரணி படம் அது வேறு, பிராமண இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து முஸ்லீம் அவங்க போய் நமாஸ் பண்ணி கறி சா இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களா அதை சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு இஸ்லாமிய அந்த மாதிரி சொல்லி ஒரு இது எஜுகேஷன் பண்ணி, இல்லாட்டி இவங்களாக பண்ணியிருக்கணும். பிராமண அவங்க எப்படி பண்ணாம விட்டாங்கன்னு தெரில அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது ரெண்டு பக்கத்தில் யாரோ ஒருத்தர் கையில் எடுத்துருக்கணும். இது என்ன சொல்ல, பிராமண அசோசியேஷன் கூட அவங்களா இதை கையில் எடுத்துருக்கணும். எப்படி இவ்வளோ தூரம் அதை விட்டாங்க? பெருசாக மற்ற டைமில் மட்டும் சொல்லுவாங்க, ஏன் இது தடை பண்ண சொல்லி கேட்கலாம்ல. ஓடிடியில் தடை பண்ணிட்டான். அப்போ இதெல்லாம் வந்து அவங்க நரேட் பண்ணுறது, விளம்பரத்துக்கு தேடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி உதயநிதி மாதிரிலாம் வந்தால் நாளைக்கு இப்போ நயன்தாரா கூப்பிட்டு கூடி ஒரு மந்திரி கொடுக்கலாம். எப்படி ரோஜா வந்து ஆந்திராவில் இருக்கிற அந்த மாதிரி இல்லை வேடிக்கை நிறையா சொல்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் கருணாநிதி காலத்திலே தலித் முதல்வராக வரணும்னு துணை முதல்வர்னு நினச்சார் ஆ ராசா, ஆண்டிமுத்து ராசா டிஎம்கே. முடியல. கனிமொழி கட்சியில் பதவி இருக்கும் வாங்கத்தான் முடியல. இப்போது இது எல்லா இடத்துக்கும் உதயநிதி தான் போகிற அப்படி. இது சப்போஸ் இவர் துணை முதல்வர் ஆக்கி ஒரு ஏழு எட்டு மாதம் கழித்து முதல்வர் ஆக்கிறேன், என்னால் முடியலன்னு இப்படிலாம் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மோடி வேறு வந்துடுவார். வந்துட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சி ஜூனியரை போகிற யங்ஸ்டர்ஸ் இவர் கொண்டு வரலாம்னு நினைக்கும் போது அவர் வந்து சீனியரில் கூப்பிட்டு அவங்க ஒரு இது பண்ண பார்ப்பாங்க. ஃபுல்லாக மாவட்ட தலைவர் எல்லாம் ஆ ராசா கனிமொழி.
அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓடிட்டுருக்கு. இப்போ ஸ்டாலின் நினைக்கிற அப்படி நம்ம காலத்திலே உடஞ்சிருமோ, இந்த மாதிரிலாம் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி எண்ணம் வருதுங்கிறாங்க. உங்களுக்கு என்னென்னா அண்ணாமலை வைப்ரண்ட்டாக போயிட்டுருக்க, சனாதனத்தை ஏற்று பேசியாச்சு, அதுக்கு போய் ஆயிரம் விளக்கம் கொடுத்தா மோடிட்ட போய் இந்த மாதிரி இருக்குது. எல்லாம் உள்ளே போக ரெடியாக இருக்குது, எல்லாம் ஊழல் முந்திரி அவ்வளவும். இந்த கொள்ளையடித்த பணத்தெலாம் அங்கே தான் கம்பெனி வாங்க போகிறாரு, என்ன போகிறாருன்னு தெரியலங்கிறாங்க. ஒரு பக்கம் உடம்பு சரியில்லை போகிறான்றாங்க, ரெண்டுமே பண்ணுறாரான்னு தெரியாது அப்படின்னு. அப்போ அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கும்போது இப்போ இவரை வந்து உதயநிதி ஆக்கினாங்கன்னா அது பிளவுபடுங்கிறாங்க, கண்டிப்பாக இருக்குன்றாங்க செங்குத்தான். அப்போ ஏடிஎம்கே மாதிரி டிஎம்கே, அப்போ தான் கட்சி வளரும். இதுக்கடையில் இவர் வந்து அண்ணாமலைக்கு எதிராக நேர் எதிரானா அந்த அளவுக்கு ஒரு இன்டலெக்சுவல் ஒன்றும் கிடையாது, ஒரு நிர்வாகத்திறனும் கிடையாது. சும்மா ஏதோ படத்தில் நடிச்சிருந்தா அது கூட பெரிய லெவலில் வர முடியல. லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி ராகுல் லான்ச் பண்ணி ஒன்றுமாகல, அதே மாதிரி தான் உதயநிதின்னு நக்கலாக சொல்கிறார் அண்ணாமலை. இன்னொன்று இருக்குது, கவர்ச்சிக்கு அரசியல் வேணும்னா விஜய் இருபத்தாறில் வந்தா அப்படின்னா இந்த தலித்து இந்த மாதிரி டிஎம்கே ஓட்டெலாம் ஸ்ப்ளிட் ஆகும் விஜய்க்கு, அந்த பிளான் ஒன்று பண்ணுவாங்க. சீமான் பிரிப்பு அப்படி அண்ணாமலை அப்படி வரும்போது ஏடிஎம்கே ஆல்ரெடி உடஞ்சி கிடக்கும், திமுக உடஞ்சி கிடந்து அந்த ஒரு பார்ட்டுக்கு தான் உதயநிதி இருப்பான். அதுதான் ஆகும். கனிமொழி ராசா வந்தால் வேற எங்கேயா சேர்ந்துப்பாங்க, அது அதிமுகலையும் சேரலாம், இல்லை பிஜேபி, அது எப்படியோ அந்த சிம்பிள் கொள்கை இருக்கும் போது தானே. இல்லைன்னா ஏன் கருணாநிதி பிஜேபியோடு சேர்ந்துருக்காரு, ஆட்சியில் அஞ்சு வருஷம் இருந்திருக்காங்களே. அதனால் இந்த பைஃபர் கட்டாகி உடையுதுன்னா சேரலாம், மேபி அது எங்கே சேர்றாங்க அவங்களோட இது. இப்போ பாருங்கள், தேமுதிக இப்போ இப்போ பாயிண்ட் ஃபைவ் கட்சி ஆகி போச்சு. அது ஜெயலலிதாவோட சேராமல் இருந்தால் இந்நேரத்துக்கு ஓரளவு நல்ல லீடு எடுத்துருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து தி திமுக கீழே போய் விஜயகாந்த் எதிர்கட்சியாக வந்தார், அதை அப்படியே காப்பாற்ற முடியல. இன்றைக்கி அவர் காலா மரணம் அடைஞ்சிட்டார். இப்போ அந்த பாயிண்ட் ஃபைவ் இருக்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே கேட்டு பார்த்தாங்க. அவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா மூணு எம்பி கொடு, ஒரு ராஜ்யசபா கொடுங்கிறாங்க. கொடுப்பாரா? அதே போய் இங்கே கேட்குறாங்க ஸ்டாலின். அவர் ஆல்ரெடி ஃபில் ஆளெல்லாம் இருக்குது, அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது, முடிஞ்சால் ஒரு சீட்டு வேணால் கொடுக்கலாம், ஒரு எம்பிங்கின்ற. எதுக்கு டிஎம்கே எடுக்க கேட்டு பார்க்குறாங்க, புரிஞ்சுங்களா? ஏதோ ஒரு ராஜ்யசபா எங்கேயோ வேறு ஸ்டேட்டில் எடுக்கலாம், ஒரு அதே ஜாஸ்தி பாயிண்ட் ஃபைவ் தான், பரவலாக இருந்தால் தமிழ்நாட்டில் வரும் பாயிண்ட் ஃபைவ் தான். சரி, இவன் திருமாவளவன் கிடைக்குது அந்த ரெண்டு எம்பி, சரி ஒரு ராஜ்யசபா ஒரு எம்பியும் தரலான்னு. இது என்னடா நாலு எம்பி கொடு ஒரு ராஜ்யசபா கொடுத்தா யாரும் தரமாட்டாங்க. அதுவும் அந்த அட்ராக்ட் விஜயகாந்த் இல்லை, அவர் உடம்பு சரியாமல் இறந்துட்டார், இதெல்லாம் இருக்குது, யோசிப்பாங்க. அதே காங்கிரஸ்க்கே மூணு சீட்டு அஞ்சு சீட்டாக தர்றாங்க போது இதுக்கு நாலு பர்சன்ட் மூன்றரை பர்சன்ட் கட்சிக்கு நல்லா இருக்குதுல்ல. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ உதயநிதி கொன்ற அவசரம் என்ன அவசரம் என்னன்னு கேட்குறாங்க. என்னதுக்கு பயந்துட்டு கொன்றாருன்னு தெரியல. கட்சிக்குள்ளேயும் பல வித போ இது இருக்குது பிரச்சனை. இங்கே அண்ணாமலை வைப்ரண்டாக போகும்போது அதுக்களவு ஈக்குவலான இல்லை.
அவர் லெவல் போயிடும். இந்த தேர்தலில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்துருச்சுனாக்கா சீட்டு வரட்டும், லெவல் போயிடும். அது கிட்டத்தட்ட அதே பர்சன்டேஜ் தான், இருபத்தி மூணு பர்சன்ட் தான் இருக்குது திமுக. கூட்டணினால தான் வின் பண்ணுது, தனிச்சு அவ்வளோதான். அது மாதிரி இருக்கும்போது நாளைக்கு இவங்க உடச்சிட்டு வராங்களா ஏக்நாத் ஷிண்டே, அதை பொறுத்தும் பார்ப்போம். நன்றி, ஜெய்.